தி ஆர்க் பிரிட்ஜ் சேரிட்டபிள் என்ற தொண்டு நிறுவனம் ஏற்பாட்டில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் உதவியுடன் பெரும்பாக்கம் 8 அடுக்கு குடியிருப்பு பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடத்தியது. இம்முகாமில் பல பிரிவு மருத்துவர்கள் பங்கு பெற்றன. ஒவ்வொரு மருத்துவர்களும் இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான மெசேஜை பதிவிட்டுள்ளனர்.
ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு பல் சிகிச்சை தேவையில்லைன்ற ஒரு எண்ணம் வந்து பொதுமக்களிடையே இருக்குது. அது ரொம்ப தவறு. குழந்தைங்களுக்கும் பல் சிகிச்சை ரொம்ப அவசியம். அதாவது பால் பற்கள், அதுக்கப்புறம் பெர்மனெண்ட் பற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் பற்கள் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கும். அது வந்து விழுந்து போயிடும், அதனால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லைன்ற ஒரு கருத்து இருக்குது. அப்படி இல்லை. பால் பற்கள் வந்து 6 வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் அதுக்கப்புறம் தான் விழுந்து முளைக்கும். ஸோ 13 வயசு வரைக்கும் பால் பற்கள் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அது தேவை. ஸோ அதோட சிகிச்சை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு அதிகமாக பல்லில் என்ன பிரச்சனைனா சொத்தை. சொத்தை ஏன் வருதுன்னா நம்ம சாப்பிட்ற முறைகள், நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஃபுட்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்கிறதுனால சொத்தை அதிகமாக வருது. அஸ் அ பேரண்ட்டாக நீங்கள் வந்து அவங்க டெய்லியும் ப்ரஷ் பண்ணணும், அவங்க ஒழுங்காக பால் சாப்பிட்டதுக்கப்புறமா வாய் கொப்பளிக்கணும். இந்த மாதிரி நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே இருக்கணும். அதே மாதிரி பல் மருத்துவரை அதிகமாக வந்து பார்த்து பல் சிகிச்சையை எடுத்துக்கணும்.
குழந்தைங்கள பொறுத்த அளவுக்கு மாத்திரை மருந்துங்க மட்டும் கொஞ்சம் வெளியில் வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஜுரம் அடிக்குதா உடனே போய் வெளியில் வந்து உடனே போய் ஃபார்மசியில் போய் மெடிசன்ஸ் வாங்கி சாப்பிட்றத கொஞ்சம் உடனே தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி நான் இந்த மாதிரி முகாம் இந்த மாதிரி கேம்பில் வந்து பார்க்கும்போது வர எல்லாருமே வந்து இந்த மாதிரி இல்லை நான் ஃபார்மசியில் வாங்கி போட்டேன் மாத்திரை, ஃபார்மசியில் மருந்து வாங்கி கொடுத்தேன். பெரியவங்களுக்கு கூட, பெரியவங்களுக்கும் போடக்கூடாது. பட் ஆனால் பெரியவங்களோட குழந்தைங்களுக்கு அவங்கவுங்க வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி டோசேஜுக்கு ஏற்ற மாதிரி போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கொஞ்சம் இந்த டோஸ் அதிகமான ஒரு ஒரு ஜுர மாத்திரை பேராசிட்டமாலே கொஞ்சம் டோஸ் அதிகமானால் கூட லிவரே பாதிக்கிற அளவுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக டோசேஜ் தெரியாமல் ஒரு டாக்டரை பார்க்காம நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிறது வேண்டாம். பேராசிட்டமால் ஒரு சின்ன ஜுர மாத்திரையாக இருந்தால் கூட டாக்டரை பார்த்து இவங்க வெயிட்டுக்கு எவ்வளோ எடுத்துக்கணும், வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எல்லா டேப்லெட்ஸுமே எடுத்துக்கணும். அதுவும் ஆன்டிபயோட்டிக் ஜுரம் ஸ்டார்ட் ஆகி உடனே ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கவே வேண்டாம். ஆன்டிபயோட்டிக் ஒரு 2 நாள் 3 நாளுக்கு மேலே ஃபீவர் இருந்து இது ரத்த டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கணும். இல்லைன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் ஒன்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கே ரெசிஸ்டென்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் சரியாகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆன்டிபயோட்டிக் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் டிவார்மிங் டேப்லெட்ஸ் பற்றி எதுவுமே தெரியாமல் உடனே அது எப்போ எப்போ பூச்சி கடிக்குதோ அப்பப்போ எடுத்து போட்டுக்கிறது, அந்த டோசேஜ் இருக்குது. இவ்வளோ வெயிட்டுக்கு இவ்வளோ டேப்லெட்ஸ் தான் எடுத்துக்கணும், 6 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா இருக்க என்ன இன்ஃபெக்ஷன் இருக்குது, என்ன கைண்ட் ஆஃப் வேர்ம்ஸ் இருக்குன்னு அது பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் எடுக்கணும், டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும், ப்ளஸ் எத்தனை இது எடுக்கணும் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிவிட்டு போடுறது ரொம்ப நல்லது.
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றி நான் சில முக்கியமான தகவல்கள்லாம் சொல்கிறேன். கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின்றது ஒரு வைரல் கிருமினால் வர ஒரு நோய். அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து பெண் குழந்தைங்களை வந்து பெரியவங்களை வரைக்கும் பாதிக்கும். மோஸ்ட்டாக எந்த வயது ரொம்ப பிரச்சனைகள் தெரியும்னா ஒரு 30 வயதுலேருந்து எல்லாருக்கும் அந்த அறிகுறிகள் தெரியும். அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றி என்னென்னா, அந்த நோயை வந்து நம்ம ரொம்ப ஏர்லியாகவே கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? அது எப்படி ரொட்டீனாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு 30 வயதுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு கர்ப்பப்பை வாய் ஸ்க்ரீனிங்னு சொல்லுவாங்க. அதாவது சர்விக் பேப்ஸ்மியர்ன்ற ஒரு டெஸ்ட்டு, கர்ப்பப்பை வாயை சின்ன ஒரு ஓபியில் வந்து ஜஸ்ட் செக் பண்ணி பார்க்குறது. அது பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன வலி இல்லாத ஒரு டெஸ்ட்டு தான். அது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம நார்மலாக இருந்தால் செக் பண்ணிக்கிட்டோன்னா ஏதாவது புற்றுநோய் ரொம்ப ஆரம்ப காலத்தில் அதை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நிறைய புற்றுநோய் வந்து நமக்கு ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜ், லேட்டஸ்ட் ஸ்டேஜில் தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த புற்றுநோயை வந்து நம்ம ஏர்லியாக கண்டுபிடிச்சிடலாம். இதை ஏன் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறோன்னா, இப்போது லீடிங் காசு இப்போ இந்தியாவில் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, வேர்ல்டில் கூட எடுத்திங்கன்னா இந்த மாதிரி லீடிங் காஸ் ஆஃப் கேன்சர்ஸு எதனால் பெண்கள் அதிகமாக இறக்குறாங்கன்னு பார்த்தா பிரெஸ்ட் கேன்சர், அதுக்கடுத்து இந்த மாதிரி சர்வைக்கல் கேன்சர், அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின்றது இப்போ அது கொஞ்சம் காமன் இன்சிடென்ட்ஸாக இருக்குது. அதுக்கு இப்போ நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்துச்சு. முதல்ல அதை வந்து தடுக்கிறது முறை, அதுக்கடுத்து அப்படி வந்துருச்சுன்னா அதை எப்படி ஏர்லியாக கண்டுபிடிக்கலான்றது இது இருக்குது. தடுக்கிற முறை வந்து வேக்சின். எந்த நிறைய சில புற்றுநோய்களுக்கு இப்போது இந்த ட்ரீட்மெண்ட்டு பெருசாக இருக்காது. பட் ஆனால் இந்த புற்றுநோய்க்கு நம்ம தடுக்கிறதுக்கு வேக்சின் இருக்குது. ஸோ சின்ன வயசுலேயே அந்த வேக்சினை போட்டுட்டோன்னா இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை நம்மளால் தடுக்க முடியும். எந்த வயதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னா ஒரு 9 வயதுலேருந்து பெண் குழந்தைகளுக்கு 9 வயதுலேருந்து அந்த ஊசி போடலாம். சின்ன முதல் 2 ஊசியும் இருக்குது, 3 ஊசி அந்த மாதிரியும் இருக்குது. அது மருத்துவர்கிட்ட நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொட்டீனாக போடுற வேக்சினேஷன் மாதிரி 9 to 13 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து இப்போது வயசாயிடுச்சு, நான் ஒரு 30 வயசாயிடுச்சு, நான் போடலாமான்னா கண்டிப்பாக போடலாம். ஆனால் அந்த 9 to 13 இல்லை 18 வயசுக்குள்ளே போட்டிங்கன்னா இன்னும் அதோட பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வேக்சின் போடாதவங்க 30 வயசு ஆயிடுச்சு, கல்யாணமானவங்க, ஆல்ரெடி குழந்தைங்க நிறையா இருக்குது, அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு 5 வருடத்துக்கு ஒரு முறை வந்து இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் டெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணணும். இதை நீங்கள் வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் போய் பண்ணணும் இல்லை, கிளினிக்கில் கூட போயிட்டு மகப்பேறு மருத்துவர் இல்லை கைனகாலஜிஸ்ட் யாராவது போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த டெஸ்ட்டு பண்ணிடுவாங்க. இதை பற்றி பயப்பட வேண்டிய கிடையாது. இந்த டெஸ்ட்டு சின்ன டெஸ்ட்டு தான். அது ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி தான் ஆகும். உங்கள் நாளில் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் ஸ்பேர் பண்ணிங்கன்னா நாளைக்கு அந்த மாதிரி ஒரு சீரியஸான புற்றுநோய் ஏதாவது வந்தால் நம்ம ஆரம்ப காலத்திலே தடுத்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை இது பண்ணிடலாம். லேட்டர் ஸ்டேஜில் வந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ண முடியாது. ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். இதுக்கான அறிகுறிகள் என்ன இருக்குன்னா பீரியட்ஸ் ப்ராப்ளம், அதாவது ரொம்ப அதிகமான உதிரப்போக்கு இருக்கும். பீரியட்ஸ் இல்லாமல் ரெகுலராக வராது, ரொம்ப அதிகமான உதிரப்போக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் இல்லாத நாளில் அதிகமாக பீரியட்ஸ் வர்றது, எனக்கு பீரியட்ஸ் இல்லை ஆனாலும் விட்டு விட்டு வந்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அடிவயிறு வலி இல்லை ரொம்ப வெயிட் லாஸ் ஆகுது, இந்த மாதிரி ப்ராப்ளம், அதிர வெள்ளப்படுதல், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெள்ளப்படுது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா நியர்பை உங்களோட மகப்பேறு மருத்துவரோ இல்லை கைனகாலஜிஸ்ட் யாராவது ஒருத்தவங்கள பார்த்துட்டு இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. பிரச்சனை இல்லைனாலும் 30 வயசுக்கு மேலே ஆனதுக்கப்புறம் ஒரு 5 வருடங்களுக்கு ஒரு தடவை பாப்ஸ்மியர் டெஸ்ட்டுன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்குமே சுகர், பிபிலேருந்து காமன் இன்ஃபெக்ஷன்லேருந்து வைரல் இன்ஃபெக்ஷன்லேருந்து ஆகிட்ருக்கும். எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் மக்கள் எல்லாருமே வந்துட்டு நல்ல ஃபுட்டு எடுக்கணும் மெயினாக. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரெகுலர் மெடிக்கேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் பார்த்ததுல என்ன மெயின் அப்படின்னா, நிறையா மக்கள் அவங்களோட பிபி, சுகர் இல்லை ஹார்ட் மெடிசன்ஸு இல்லை ஏதாவது பெக்குலியர் மெடிசன்ஸ் எடுக்கிறாங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதில்ல. இதனால் அவங்க எமர்ஜென்சிக்கு போகிறது இல்லாமல் சில நேரங்களில் அவங்க உயிர் போகிற நிலமை கூட ஏற்படுது. ஸோ மெடிசனில் வந்து ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் டோசேஜ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அன்வான்டாக எந்த மெடிசன்ஸும் வெளியில் வாங்கி சாப்பிடாதீங்க. மெயினாக வந்து உங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. டெய்லி வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் காய்கறிகள், பழங்கள், நல்லா தண்ணி குடிங்க. எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. வேலை பார்க்குறதுக்காக நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் டைமை செலவு பண்ணுறதுனால சாப்பாடை பிரேக் பண்ணாதீங்க. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா urinary cases plus viral cases ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே ரொம்ப அவேராக இருங்க. அதனால் உங்களோட இதில் வந்து என்ன ஒர்க்காக இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, மெயினான விஷயங்கள் வந்து நல்ல சாப்பாடு, நல்லா மனசு சந்தோஷமாக வைங்க, நல்லா ஒர்க் பண்ணுங்கள், நல்லா தூங்குங்க. உங்களோட ரெகுலர் மெடிசன்ஸ் ஏதாவது இருந்தால் தேவையான ஃபிசிஷியனை பாருங்கள், தேவையான மெடிசனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஹாப்பி.
வணக்கம். நான் என்னுடைய பெயர் வந்து சிவகுமார், ஆப்டோமெட்ரிஸ்ட். சைட் கேர் ஃபவுண்டேஷன்ற ஒரு நிறுவனத்துலேருந்து வந்து இங்கே ஐ கேம்ப் பண்ணிகிட்ருக்கோம். லயன்ஸ் கிளப்போடு சேர்ந்து இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமை பண்ணிகிட்ருக்கோம். கண் பார்வையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைங்களுக்கு தூர பார்வை கம்மியாக இருக்கும். 40 வயசுக்கு மேலே கிட்ட பார்வை கம்மியாக இருக்கும். அது குழந்தைங்களால் சொல்ல முடியாது. 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள ஈஸியாக சொல்ல முடியும், குழந்தைங்களால சொல்ல முடியாது. சில குழந்தைங்களுக்கு ஒரு கண் நல்லாயிருக்கும், ஒரு கண் குறைபாடாக இருக்கும், அவங்களால கண்டுபிடிக்க தெரியாது. ஸோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி கேம்புக்கு வந்தோம்னா அவங்கள நம்ம பார்வை தனித்தனி ஐயை செக் பண்ணி பார்வை குறைபாடு இருந்தால் உடனே நிவர்த்தி பண்ணிடலாம். சில குறைபாடுகள் 12 வயசுக்குள்ளே நிவர்த்தி பண்ணணும். பண்ணலைன்னா பார்வை வந்து ரொம்ப கம்மியாகிட்டே போகும். அதுக்கப்புறம் நிவர்த்தி பண்ண முடியாத ஒரு கண்டிஷனில் வந்துடும். சில ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து எக்ஸாம் எழுதும்போது அவங்க அந்த பார்வையினால் அவங்களுடைய அந்த எக்ஸாம் எழுத முடியாத ஒரு நிலை கூட ஏற்படலாம். அதுக்காக எல்லாருமே வந்து 12 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க எல்லாருமே கண் பார்வை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பார்வை குறைபாடு இருந்ததுன்னா சிம்பிளாக ஒரு கண்ணாடி போட்டாவே அதை நிவர்த்தி பண்ணிடலாம்.
அதுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் குழந்தைகளும் எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஐ செக் பண்ணி கண்ணாடி போட்டுக்கிறது, ப்ராப்ளம் இருந்தால் கண்ணாடி போட்டுக்கிறது நல்லது. அதே போல் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கிட்ட பார்வை கம்மியாக இருக்கும். டெய்லர் ஜாப் பண்ணுவாங்க, ஊசியில் நூல் கோப்பாங்க, அரிசி கல் பொறுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் இந்த ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கும். அவங்கெல்லாம் சிம்பிள் கண்ணாடி போட்டாவே அந்த பார்வையை நம்ம மீட்டெடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்தோம்னா அவங்க பாடியும் ஹெல்த்தியாக வளருவாங்க, கண்ணும் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.